மரக்கன்று நடும் விழா நடைபெற்றது. மண்ணின் மகத்துவத்தை மரங்கள் அறியும், மரங்களின் மகத்துவத்தை மனிதர்கள் அறிய வேண்டும் என்ற வாக்கியத்தை தெய்வ வாக்கை போல் எடுத்து பின்பற்றி வரும் சென்னையின் பிரபலமான APJ கலாமின் கரங்கள் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் மரக்கன்று நடும் விழா சென்னை எம்கேபி நகரில் மிக சிறப்பாக நடைபெற்றது.
அன்புள்ளங்களே, இனிய காலை வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நிச்சயமாகவே முடிவுண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஸோ இது அடிப்படையில் மண்ணின் மகத்துவத்தை மரங்கள் அறியட்டும், மரங்களின் மகத்துவத்தை மனிதர்கள் அறியட்டும். ஸோ இந்த இதான் வார்த்தை. இதை இல்லாமல் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. எவ்வளோ நீங்கள் மரம் வைக்கிறீங்களோ அவ்வளோ நிலநடுக்கம் இல்லாமல் இருக்கும். எவ்வளோ நீங்கள் மரம் வைக்கிறீங்களோ அவ்வளோ உங்களுடைய குழந்தைகள் மாஸ்க் போடாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லலாம். APJ கலாமின் கரங்களின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இடம் பார்த்தீங்கன்னா எம்கேபி நகர், நம்மளுடைய ரிலையன்ஸ் பக்கத்தில் ஒரு நாலு மரம் வச்சிருக்கிறோம். வெஸ்ட் அவென்யூ ஒரு நாலு மரம் வச்சிருக்கிறோம். ஸோ இந்த மரத்தை வந்து பாதுகாவலராக இந்த கடையினுடைய உரிமையாளர்கள்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ அதனால் இந்த மரங்கள் வச்சிருக்கிறோம். மரம் வைக்கும் பொழுது ஒரு ஐம்பது பேருக்கு உணவு கொடுத்துருக்குறோம். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் சொல்கிறேன், இது விளம்பரம் அல்ல, விழிப்புணர்வு. கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, இது விளம்பரம் அல்ல, விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்வாக நீங்களும் செய்யணுன்றதுக்காக சொல்கிறோம். இல்லாட்டினா இந்த விழிப்புணர்வு தேவையில்லை, இறைவனுக்கு மட்டும் தெரிந்தால் போதும். இதை செஞ்சாதான் மற்றவங்க செய்கிறாங்க. தயவுசெய்து அதை கொஞ்சம் புரிஞ்சுங்க.
இந்த விழாவில் APJ கலாமின் கரங்கள் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். கோவிலுக்கு எப்படி கும்பாபிஷேகம் நடக்கின்றதோ அதே போல் APJ கலாமின் கரங்கள் நிர்வாகிகள் ஒவ்வொரு மரக்கன்றும் நடும்போது அதற்கு மஞ்சள் விபூதி செலுத்தி மனதுக்குள் இஷ்ட தெய்வத்தை வணங்கி பூஜை செய்து சாஷ்டாங்க நமஸ்காரம் செலுத்தி மரக்கன்றை மண்ணுக்குள் வைக்கின்றார்கள். அடுத்த தலைமுறைகள் எந்த நோய் தொற்றும் இல்லாமல் இயற்கையுடன் வாழ வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்படுகின்றார்கள். APJ கலாம் கரங்கள் பல வருடங்களாக பொதுமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் விழிப்புணர்வுகள் செய்து இயற்கைகளுக்கு பல நன்மைகள் செய்து பொதுமக்களிடமும் அரசு அதிகாரிகளிடமும் நல்ல மதிப்பு பெற்று சென்னையில் மிக பிரபலமாக இருக்கின்றது. மரக்கன்று வைத்து பின்பு அனைத்து பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
அடுத்தபடியாக நம்மளுடைய APJ கலாமின் கரங்கள்லேருந்து நம்மளுடைய உமாபதி என்ன ஒரு சிறிய வார்த்தை பேசுவார்.
அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். கலாமின் கரங்கள் சார்பாக உங்களை வரவேற்கிறோம். இந்த கலாமின் கரங்கள் என்பது பார்த்தீங்கன்னா நம்மளோட APJ அப்துல் கலாம் ஐயா மறைவு அன்று அனைவரு நல்ல உள்ளங்களும் ஒன்று கூடி உருவாக்கப்பட்ட நல்ல அமைப்பு. இந்த அமைப்போட எண்ணமே வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுதும் ஆகட்டும் இல்லை எதிர்காலங்களிடம் மனிதன் மனித நேயத்தோடும் நல்ல சுவாசத்தோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ வேண்டும் என்பதே இதன் நோக்கம். நம்ம இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்கன்னா மற்றவங்களுக்கு சொத்துக்கள், பொருளாதார ரீதியாக கல்வி இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். ஆனால் ஒரு மனிதனுக்கு தேவையான உயிர் மூச்சான காற்றை வந்து நம்ம அசுத்தப்படுத்தின்னு இருக்கோம். நம்ம எல்லாரும் வசதிக்கும் ஆடம்பரத்துக்கும் வித்தியாசம் தெரியாம, எது அவசியம் எது அத்தியாவசியம் எது ஆடம்பரம்ன்ற வித்தியாசம் தெரியாம நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம எல்லாம் பொருளாதார ரீதியாக முன்னுக்கு வந்தா நம்ம வளர்ந்துட்டோம்னு நினைச்சிருக்கோம். அது கிடையாது. ஒரு மனிதனோட மிக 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 முக்கிய வந்து சுவாசம். ஒரு மனிதன் உணவில்லாமல் இருக்க முடியும், உறையூர் இல்லாமல் இருக்க முடியும், தண்ணி கூட இல்லாமல் சில நாள் வாழ முடியும். ஆனால் மூச்சு விடாமல் வாழவே முடியாது. அந்த மூச்சுக்கு மிக முக்கிய காரணம் ஆக்சிஜன். அந்த ஆக்சிஜனை யாருமே செயற்கையாக உருவாக்கிட எல்லாம் முடியாது. அப்படி உருவாக்கணும்னா இயற்கையிலேருந்து பிழிஞ்சு தான் எடுக்கணும். அப்படியாப்பட்ட ஒரு ஆக்சிஜனை இயற்கையாகவே நமக்கு கொடைவள்ளலாக கொடுக்கக்கூடிய மரங்கள், அந்த மரங்களை நம்ம மறந்து விட்டோம். இந்த மரங்களை இனி வரும் எதிர்காலங்களுக்கு பரிசாக அளிப்பதே கலாமின் கரங்களுடைய முதல் திட்டம். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் கலாமின் கரங்கள் குறைந்தபட்சம், நாங்கள் கணக்கு வைக்கிறதில்ல, அதாவது உதவி செய்வதற்கு நம்ம கைக்கு தெரியக்கூடாதுன்னு, அது மாதிரி நாங்கள் மரங்களை கணக்கு வைக்கிறதில்ல. குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதாயிரக்கும் மேற்பட்ட மரங்களை நட்டிருப்போம். குறிப்பாக இந்த வடசென்னை பகுதியில் இன்று நாங்கள் நட்ட மரங்கள் நிழல் தந்து, காய் தந்து, கனி தந்து மக்களுக்கு மிகப்பெரிய பரிசாக கொடையாக மாறிக்கொண்டிருக்குது. இந்த நிகழ்வின் மூலம் நாங்கள் மக்களை உங்களுக்கு கேட்க வேண்டியது என்னவென்றால், எங்களுக்கு மரம் நடுவதற்கும் சமூக சேவை செய்வதற்கும் நல் உள்ளங்கள் தேவை. பொருளாதார ரீதியாக வேண்டாம், நல் உள்ளங்கள் தேவைப்படுகிறார்கள். உங்களுக்கு யாருக்கேனும் விருப்பம் இருந்தால் கலாமின் கரங்களோடு கை சேருங்கள். நாங்கள் நிச்சயமாக எங்களோடு நீங்களும், உங்களோடு நாங்களும், நம்மோடு இந்த பகுதி மக்களும், இந்த பகுதி மக்களோடு மாவட்டம் வட்டமாக பிரிந்து இந்த உலகத்திற்கு கூடிய விரைவில் ஆக்சிஜன் நிரம்பி வழியும் ஒரு மாநிலமாக மாற்றுவோம் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. குறிப்பாக இன்று நடந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, எல்லாரும் சொல்லுவாங்க நீங்க மரம் நட்டோம் மரம் நட்டோம். இல்லைங்க, நாங்கள் இன்னைக்கு வச்சது பேர் ஆக்சிஜன் பிளான்ட். அதாவது மரம் என்பது வெறும் ஒரு மூன்று வா வார்த்தைகள் அடக்குவதில்லை. இது ஒரு ஆக்சிஜன் பிளான்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் காயை மட்டும் தருவதில்லை, கனியை மட்டும் தருவதில்லை, குறிப்பாக ஆக்சிஜன் அந்த அளவுக்கு தயார் பண்ண. நார்மலாக நம்ம ஒரு ஒரு மனிதன் சுவாசிப்பதற்கு தேவையான ஆறு லிட்டரான நம்மளுடைய ஆக்சிஜனை வந்து ஒரு பிளான்ட்ல நீங்கள் தயாரிக்கணும்னா எத்தனையோ ஆயிரங்கள் செலவாகும். ஆனால் மரமானது தன் வாழ்நாள் முழுக்க ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணினே இருக்க போது அதை தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். இங்கே இந்த நிகழ்வு இன்னைக்கு நாங்கள் ஒரு நான்கு மரங்கள் நட்டிருக்கோம். அதுக்கு பொறுப்பாளர் சில பேர் நியமிச்சிருக்கோம். நாங்கள் மரங்கள் நட தயாருங்க. அதை பாதுகாக்கிறது தான் மக்கள்கிட்ட இருந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு வர மாட்டேங்குது. அதனால கலாமின் கரங்கள் சார்பாக, எங்கள் நண்பர்கள் சார்பாக, பொதுமக்களிடம் உங்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, இனி இந்த உலகத்தை மாற்ற வேண்டும் நீங்கள் முடிவெடுத்தினால் நம்ம எல்லாருக்கும் ஒரு கோரிக்கை, ஒருத்தருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு வீடு இருக்கணும், குறைஞ்சபட்சம் ஒரு பேங்க், அப்படி இல்லைங்க. ஒரு தலைக்கு ஒரு மரம் நான் பாதுகாப்பேன் என்ற உறுதி எடுத்தோம் என்றால் இனி வரும் எதிர்காலம் பசுமையோடும் ஆக்சிஜன் நிரம்பி வழியும் ஒரு மாநிலமாக மாற வேண்டும் என்பதை வாழ்த்தி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். APJ அப்துல் கலாம் கரங்களின் சார்பாக நாங்கள் நாள்தோறும் மரம் நட்டு கொண்டு இருக்கிறோம்.
மனிதன் இறப்புக்கும் பிறப்புக்கும் மரம் முக்கியமானது என்பதை உணர்ந்து சாலை ஓரங்களில் எங்களால் முடிந்த அளவுக்கு மரங்களை நட்டு வருகிறோம். ஒரு விதையை எடுத்து மண்ணில் புதைத்தால் அது மரமாக செடியாக வளர்ந்து வரும். மனிதனை எடுத்து மண்ணில் புதைத்தால் வெறும் எறும்பு கூடாகத்தான் இருக்கும். ஆகையினால் விதையிடுவோம், மரங்களை வளர விடுவோம். மரஞ்செடிகள் நமது நாட்டில் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அப்போ தான் மழைலாம் வரும், மக்களுக்கு சேமமாக இருக்கும், எல்லாம் சேமமாக வாழலாம். வருகின்ற காலகட்டத்தில் இந்த ஜென்ரேஷன்லாம் வந்து நல்லா மகிழ்ச்சியாக வாழலாம், நோய் நொடி இல்லாமல் வாழலாம் என்பதை தெரிவித்து கொண்டு மரம் வளர்ப்போம், மகிழ்வோம், மனிதனாக வாழ்வோம். ஒரு மனிதன் தோன்றி மறைவதற்குள் மரங்களை நட்டு அவன் ஞாபகமாக அந்த மரங்கள் ஓங்கி நின்று வருங்கால மனிதர்களுக்கு வாழ்க்கையில் நிழலாக வழங்க வேண்டும் என்று விரும்பி நாங்கள் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த அழைப்பினை கொடுத்த Success TV நிறுவனத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு APJ கலாமின் கரங்கள் மிகவும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் இனிய நண்பன் இளைய முருகன்.
இந்த விழாவில் APJ கலாம் கரங்கள் நிர்வாகிகள், மரத்தின் பொறுப்பாளர்கள் திரு சங்கர் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள், திரு விஜய் கண்ணன் அவர்கள், திரு ஹரிஹரன் அவர்கள், திரு தரணி அவர்கள், திரு மணி அவர்கள், திரு செந்தில்குமார் அவர்கள், திரு இளைய முருகன் அவர்கள், திரு கலைநேசன் அவர்கள், திரு பாஸ்கரன் அவர்கள், திரு உமாபதி அவர்கள், திரு கிங் டேவிட் அவர்கள், திரு கலைவாணி அவர்கள் மற்றும் பல அன்பு உள்ளங்கள் கலந்து கொண்டார்கள். இவர்களுடன் நீங்களும் கைகோர்க்க அழையுங்கள் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஒன்று எட்டு எட்டு இரண்டு மூன்று ஒன்று. மேலும் பல நன்மைகள் செய்து APJ கலாமின் கரங்கள் தமிழ்நாட்டிலேயே தலை சிறந்த தொண்டு நிறுவனமாக வர வேண்டும் என்று Success TV யின் சார்பாக வாழ்த்துகிறோம். மரங்களை நடுவோம், நாம் அடுத்த தலைமுறைகளுக்கு நோயில்லா வாழ்வை கொடுப்போம். நன்றி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் இந்த பகுதியில் தான் மொபைல் கடை வச்சுருக்கேன். டேவிட் என்னுடைய நெடுங்கால நண்பர். சின்ன வயசுலேருந்து நாங்கள்லாம் ஒன்றா இருந்தோம். APJ அப்துல் கலாம் ஐயா மறைவுக்கு பின்னாடி அவர் ஒரு அமைப்பு ஆரம்பித்து அந்த அமைப்பில் சில பல விஷயங்களை நல்ல முறையில் செஞ்சுட்டு வராரு. மக்களுக்கான பல சேவைகளை செய்கிறார் எனக்கு தெரிஞ்சு. அப்படி இருக்க பட்சத்தில் எல்லாரும் எல்லா சேவையும் பண்ணிடலாம். ஒரு குழந்தைக்கு நோட் புக் கொடுக்கறது, ஒருத்தவங்களுக்கு அரிசி வாங்கி கொடுக்கறது, ஒருத்தவங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து எல்லாருமே செஞ்சிடலாம். ஆனால் மரன்றது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். அதை வந்து நிறைவேற்றுறது பெரிய விஷயம். ஏன்னா அது சின்னதுலேருந்து வளர்ந்து அது பெருசாகி அது எல்லாருக்கும் நிழல், காய், கனி இதெல்லாம் தர அளவு அதை வளர்க்கணுன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அந்த ஒரு விஷயத்தை இவங்களோட குழு ரொம்ப வெகு விரைவில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் மரங்கிட்ட இந்த காலகட்டத்தில் செஞ்சிட்ருக்காங்க. ஐயாவோட ஒவ்வொரு பிறந்தநாள் விழாவாக இருக்கட்டும், அதே நேரத்தில் ஐயாவோட நினைவு விழாவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அவங்க மரத்தை நட்டு பல பேருக்கு விழிப்புணர்வாக கொடுக்குறாங்க. இந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பெரிய பார்வையாக இருந்துச்சு. அந்த நேர கட்டத்தில் இன்று காலையில் வந்து என்னை வந்து என்னுடைய நண்பர் வந்து உன் கையால் ஒரு மரம் வைக்கணும் அப்படின்ற ஒரு அழைப்பு விட்டார். அதை தேடி வரும்போது இது நான் என்னமோ ஒரு சாதாரணமாக புளியை நோண்டுவாங்க, ஒரு மரத்தை வைப்பாங்க அப்படின்ற நினைப்பில் தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது அது ஒரு கல்யாண வீட்டில் ஒரு ரிசப்ஷன் நிகழ்ச்சி எப்படி நடக்குமோ அந்த மாதிரி ஒரு திருவிழா மாதிரி ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு சாப்பாடை போட்டு அன்னதானம் பண்ணி அவங்க அந்த மரத்தை வச்சுட்டு எல்லார் மனசையும் சந்தோஷத்தை வச்சுட்டு இதுக்கப்புறம் வரக்கூடிய எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய பேர பேத்திகள் காலகட்டத்தில் இந்த மரம் ஒரு பெரிய நிழலை கொடுத்து எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு ஆக்சிஜன், ஒரு சுவையான காற்றை கொடுக்குன்ற ஒரு நம்பிக்கையில் எங்களுடைய இந்த மரத்தை நட்டாங்க எல்லாருமே. அதில் என்னுடைய பங்கும் இதில் இருக்குன்ற போது எனக்கு ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. அது இல்லாமல் இந்த விஷயத்தை சொல்லும் போது என்னுடைய நண்பர் சொல்லும் போது நான் என்னுடைய வீட்டில் இருந்து ஒரு அரச மரம் ஒன்று இருந்துச்சு, அதையும் ஒரு கொய்யா மரத்தையும் எடுத்துகிட்டு வந்து என்னுடைய பங்குக்காக வச்சுருக்கேன். இது என்னுடைய ஒரு சிறிய பங்கு, இதுக்குமே என்ன பங்குக்கு அதிகமாக இருக்குன்றது தான் என்னுடைய சந்தோஷமான விஷயம். இது என் குடும்பத்தார்களுக்கும் என்னை சுற்றி இருக்க என்னுடைய நண்பர்களுக்கும் என்னை சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் இதை நான் தெரியப்படுத்தி அவங்கவுங்க கையால் ஒரு ஒரு மரம் வைக்கணுன்றத ஒரு கோரிக்கையை விட்டு இதை நான் வந்து ஒரு கண்டிஷனாகவே சொல்லணும்னு ஒரு இதில் இருக்கேன். இந்த விழா வந்து இன்னும் சிறப்பாக நடந்து இந்த ஏரியா ஃபுல்லாகவே நண்பர் எனக்கு முன்னாடி சில பல நண்பர்கள் பேசினாங்க. அவங்கெல்லாம் வந்து சொல்லும் போது ஒரு ஒருத்தவங்களும் வந்து வட சென்னையை பிரபலமாகவும் தமிழ்நாடு இதாகவும் அதெல்லாம் விட இது எல்லாமே வந்து நல்லபடியாக அமையறதுக்கு மக்கள் எல்லாருமே ஒரு கை கோர்த்து, ஏன்னா ஒரு கையில் தட்டினா ஓசை வராது, பல கை தட்டினா தான் ஓசை வரும்னுவாங்க. அந்த மாதிரி எல்லாரோட கை தட்டலும் சேர்ந்து பெரிய ஓசையாக எதிர் ஒழித்து இது நல்லபடியாக அமையணுன்றது தான் எங்களுடைய ஆசை. இது என்னுடைய நண்பரோட வளர்ச்சி மென்மேலும் வளரணும், அவரோட சார்ந்தவரோட நண்பர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. இவங்க நல்லா இருந்தால் தான் இந்த மர வளர்ச்சியான விஷயம் வந்து நல்லாயிருக்கும். அதனால் ஆண்டவர் வந்து எல்லா கடவுளும் வந்து எல்லா தெய்வங்கள்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான், இவங்க எல்லாரையும் நல்லா வைக்கணும். இவங்க எல்லாம் நல்லா இருந்தால் மக்கள் எல்லாருமே நல்லா இருப்பாங்கிறது தான் எங்களோட கோரிக்கை. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். APJ கலாமின் கரங்கள் சார்பாக அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான நாள், வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள். ஏன்னா ஒரு நான்கு மரம் நட்டிருக்கோம். இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டோம். இந்த குழந்தைங்களை வச்சுட்டு ரொம்ப சிரமப்பட்டிருந்தோம். இதுக்கெல்லாம் மெயின் காரணம் என்னென்னா சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கல, எங்கே பார்த்தாலும் நோய் தொற்று. இதுக்கு ஒரு தீர்வு என்னென்னா மரம் வச்சாதான் அடுத்த ஜென் அடுத்த ஜென்ரேஷன் வந்து ஆக்சிஜனோடு இருப்பாங்க, பிற குழந்தைங்களாம் நல்லா இருக்குன்ற நோக்கத்தோடு தான் இந்த சேவையை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது சாதாரண சாதாரண சேவை கிடையாது, இது வந்து இறைவனோட சேவை. எங்கள் கூட பயணிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ சமர்ப்பணம். ஏன்னா காலங்கள் மாறலாம், மனிதர்கள் மாறிக்கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் மனிதர்கள் மாறும்போது சில டி டிஜிட்டல் லைஃபாக நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ ரோட்லலாம் பார்த்திங்கன்னா அதிகமான மரம் பார்க்க முடிய மாட்டேது, அதிகமான விளம்பர போர்டு தான் பார்க்க முடியுது. அதனால் ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு மரக்கன்று நடுங்க, உங்கள் பிள்ளையா நினச்சி வளங்க, அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஆக்சிஜனாக அது பயன்பெறும். ஏன்னா நம்ம வாழங்காலத்தில் நம்ம தலைமுறையோட அடுத்த தலைமுறை முக்கியன்ட்டு அந்த மரக்கடை நிச்சயமாக நம்ம நடணும். அதுதான் வந்து ஒரு இறை சேவை. ஏன்னா மரங்கள் வந்து தெய்வத்துக்கு சமானம், இயற்கை வந்து தெய்வம் தான். முதல்ல வந்து தெய்வம் எதுன்னு பார்த்தோன்னா இயற்கை தான். அந்த இயற்கையோட தான் நம்ம ஒற்று போய் கிடக்கிறோம். அதெல்லாம் இயற்கை இயற்கைக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம். வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு மரங்கன்று வளங்க, நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை காண்பிப்பீங்க. அடுத்த ஜென்ரேஷன் வந்து ஆக்சிஜனோட எல்லா நோய் நொடி இல்லாமல் நல்லா இருப்பாங்க. இதை என்னோடய வேண்டுகோள். அனைவரும் வாழ்க வளமுடன், நலமுடன், பல்லாண்டு நீடோடி.